டியர் லேர்னர்ஸ், நாம் இந்த செஷனில் RATIO ANALYSIS பற்றி தான் பார்க்க போகிறோம். One of the important concept for 12th standard accountancy, then BBA, BCom, MBA, MCom. இது போக நீங்கள் நெட் ஸ்லெட் மேனேஜ்மெண்ட்லேயோ காமர்ஸ்லேயோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் இருக்குது. ரேஷியோ அனாலிசிஸ்னால் என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸ், ஃபங்க்ஷன்ஸ், அதை பற்றி தான் நம்ம இந்த செஷனில் பார்க்க போகிறோம். RATIO ANALYSIS, நிதிநிலை பகுப்பாய்வு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முந்தி ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ், அதாவது நிதிநிலை அறிக்கை ஆய்வு அப்படிங்கிறது தான் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ். ஸோ ஒரு கம்பெனியோ ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கிடுங்க, அதோட நிதிநிலை மற்றும் இயக்க செயல்பாடு, அதாவது ஆப்ரேஷனல் பெர்ஃபார்மன்ஸ், இதை வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நிதிநிலை அறிக்கை, அதாவது ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் உள்ள டீட்டெயில்ஸை வச்சு நம்ம அனாலிசிஸ் பண்ணால் ஒரு ஆர்கனைசேஷனோட ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கு சர்டன் டூல்ஸ் இருக்குது. இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அதாவது நம்ம balance sheet, profit and loss account, இதுதான் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு சர்டன் டூல்ஸ் இருக்குது. என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் common size statement, comparative statement, ratio analysis, cash flow analysis. இதில் one of the important tool நம்ம பார்த்தோம்னாக்க RATIO ANALYSIS தான் நிதிநிலை பகுப்பாய்வு. அக்கவுண்டிங் ரேஷியோஸ், ரேஷியோனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க it's a mathematical expression, அதாவது it is a mathematical expression of relationship between two related or interdependent item. ரேஷியோனா என்னன்னு பார்த்தோம்னாக்க ரெண்டுக்கு தொடர்புடைய அல்லது ஒன்றை ஒன்று சார்ந்த இனங்களுக்கு தான் நம்ம அதுக்குள்ள தொடர்பு கணிதவியல் அடிப்படையில் நம்ம சொல்றது தான் என்ன சொல்றோம்னா ரேஷியோஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ரேஷியோஸ் நியூமரிக்கலாக தான் இருக்க முடியும், ரெண்டு ஐட்டம்ஸ்குள்ள ரிலேஷன்ஷிப். ரேஷியோஸ் வந்து அக்கவுண்டிங் இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி நம்ம கால்குலேட் பண்றது தான் அக்கவுண்டிங் ரேஷியோஸ் அப்படின்னு சொல்றோம். So forms of accounting ratio, accounting ratios எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தோம்னாக்க ஃபர்ஸ்ட் வந்து pure, second one is percentage, third one is times. இந்த மூணு விதத்துல தான் நம்ம டினோட் பண்ண முடியும் ரேஷியோஸ். அதாவது விகிதாச்சாரம், பியூர்னா விகிதாச்சாரம், it is expressed as a quotient. Second one வந்து சதவீதம், பர்சன்டேஜ். தேர்ட் ஒன் வந்து மடங்கு, அதாவது டைம்ஸ்ல நம்ம வந்து டினோட் பண்ணலாம். இந்த மூணு பேசிஸ்ல மட்டும்தான் நம்ம ரேஷியோ அனாலிசிஸ்ல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். Then objectives of financial ratios, financial ரேஷியோஸோட நோக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க டு சிம்பிளிஃபை அக்கவுண்டிங் ஃபிகர்ஸ், அதாவது கணக்கியல் தொகையை வந்து சுருக்கமாக நம்ம சொல்லிக்கலாம். Facilitate analysis of financial statement, நிதிநிலை அறிக்கையை நம்ம பகுப்பாய்வு செய்வதற்கு வழிவகை செய்து, to analyse the operational efficiency of the business, அதாவது தொழில் நிறுவனங்களின் இயக்க செயல்திறனை பகுப்பாய்வு செய்வதற்கு, to help in budgeting and forecasting, திட்டமிடுதல் மற்றும் முன்கணித்தலுக்கு உதவ, facilitate intra firm and interfirm comparison of performance, நிறுவனத்துக்குள்ளேயும் மற்றும் நிறுவனங்களுக்கிடையே செயல்பாடுகளை ஒப்பிட்டு பார்க்க இதை நம்ம யூஸ் பண்றோம். அந்த organisation, within an organisation and outside the ஆர்கனைசேஷனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் இந்த RATIO ANALYSIS வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ரேஷியோஸ், இந்த விகிதங்களின் வகைப்பாடு எப்படி நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம்னு பார்த்தோன்னாக்க, traditional classification and functional classification. So traditional means பாரம்பரியமாக நம்ம அந்த அடிப்படையில் நம்ம கிளாஸிஃபை பண்ணியிருக்கிறதையும், செயல்பாட்டுகளின் அடிப்படை, அதாவது ஃபங்க்ஷனல் கிளாசிஃபிகேஷன். ட்ரெடிஷ்னல் கிளாசிஃபிகேஷன் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் ட்ரெடிஷ்னல் கிளாசிஃபிகேஷன் இருக்குது. இது எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா, பேலன்ஸ் ஷீட், இருப்பு நிலை குறிப்பு, இன்கம் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ், வருமான அறிக்கை விகிதம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட்மெண்ட் ரேஷியோஸ், அறிக்கைகளிடையேயான விகிதங்கள். ஃபங்க்ஷனல் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் செயல்பாட்டின் அடிப்படை, based on the purpose for which ratios are computed. அதாவது எந்த நோக்கத்துக்காக நம்ம ரேஷியோஸ் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோமோ அதை பேஸ் பண்ணுறது தான் ஃபங்க்ஷனல் கிளாசிஃபிகேஷன். ஸோ இதுதான் நம்ம யூஸ்வலாக நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஃபங்க்ஷனல் கிளாசிஃபிகேஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம ரேஷியோஸ் எல்லாமே கால்குலேட் பண்ணுவோம். இதில் எந்த ரேஷியோஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லிக்விடிட்டி ரேஷியோ, அதாவது நீர்மைத்தன்மை விகிதம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் சால்வன்சி ரேஷியோஸ், நீண்ட கால கடன் தீர்க்கும் விகிதங்கள். தேர்ட் ஒன் பார்த்தோன்னாக்கா டேர்ன் ஓவர் ரேஷியோஸ், சுழற்சி விகிதங்கள். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோஸ், லாபத்தன்மை விகிதங்கள் அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கலாம். இந்த ட்ரெடிஷ்னல் கிளாசிஃபிகேஷனில் மூணு இருக்கு இல்லையா, நம்ம பார்த்தோம். பேலன்ஸ் ஷீட் ரேஷியோஸ், அதில் வந்து current ratio, quick ratio, proprietary ratio, debt equity ratio. Then income statement ratiosல gross profit ratio, operating cost ratio, operating profit ratio, net profit ratio. Interstatement ratios பொறுத்த வரைக்கும் return on investment, trade receivables turnover ratio, trade payables turnover ratio, fixed asset turnover ratios. Functional கிளாசிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் லிக்விடிட்டி, அதாவது நீர்மைத்தன்மை சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து கரண்ட் ரேஷியோ குயிக் ரேஷியோ கால்குலேட் பண்ணுறோம். லாங் டேர்ம் சால்வன்சி ரேஷியோ, நீண்ட கால கடன் தீர்க்கும் விகிதங்களில் debt equity ratio, proprietary ratio, capital gearing ratio. Then சுழற்சி விகிதங்கள் டேர்ன் ஓவர் ரேஷியோஸை பொறுத்த வரைக்கும் stock turnover ratio, trade receivables turnover ratio, இது வந்து டெட்டாஸ் டர்ன் ஓவர் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். ட்ரேட் பேயபிள்ஸ் டர்ன் ஓவர் ரேஷியோனா creditors turnover ratio, then fixed asset turnover ratio. Profitability ratio, லாபத்தன்மை விகிதத்தில் பொறுத்த வரைக்கும் gross profit ratio, operating cost ratio, operating profit ratio, net profit ratio and return on investment. Problems எல்லாம் நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா இந்த ஃபங்க்ஷனல் கிளாசிஃபிகேஷனை பேஸ் பண்ணி உள்ள ரேஷியோஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு ரேஷியோஸையும் நம்ம அடுத்த செஷனில் பார்க்கலாம், டீட்டெயிலாக பார்க்கலாம். அதோட ப்ராப்ளம்ஸ் எப்படி, அதோட தியரி பார்ட் எப்படி இருக்கும், ப்ராப்ளம்ஸ் என்னங்கிறத செஷனில் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த செஷனில் ரேஷியோனா என்ன, அதை ஃபார்ம்ஸ் ஆஃப் ரேஷியோஸ் பார்த்தோம், எதுக்காக RATIO ANALYSIS prepare பண்ணுறோம், அதோட அப்ஜெக்டிவ் என்ன, அதோட கிளாசிஃபிகேஷன்ஸ் பற்றி பார்த்தோம். வர்ற செஷனில் liquidity ratio, long term solvency ratio, turnover ratio, profitability ratios பற்றி தனித்தனி செஷனாக பார்க்கலாம். இந்த செஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.